தளபதி அறுபத்தெட்டு குறித்து சார் ஜோதிகா அவர்கள் இருப்பதாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ திடீர்னு சிம்ரன் உள்ள வர்றாங்க அப்படின்னு ஒரு செய்தி கிளம்பியிருக்கே, அது உண்மையா? வாய்ப்பு இருக்கா சார்?
கடைசியாக நம்ம கேள்விப்பட்டது என்னென்னா, ஜோதிகாவும் கிடையாது, சிம்ரனும் கிடையாது. இப்போ பெரிய விஜய் இருக்கார்ல, அப்பா விஜய், அவருக்கு ஒரு பேர் தேடுறாங்க. அந்த பேருக்கு தான் முதல்ல ஜோதிகாவை அவங்க பிளான் பண்ணது. அதில் ஏதோ பேச்சுவார்த்தை, ஒருவேளை ஜோதிகா அதிக சம்பளம் கேட்டாங்களா அல்லது என்னன்னு தெரியல, ஜோதிகாங்கிறது ட்ராப் ஆயிடுச்சு.
தளபதி அறுபத்தெட்டுக்கு பிறகு அடுத்த படமாக தளபதி அவர்கள் வெற்றிமாறனோட பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்கே, அது உண்மைதானா சார்?
வெற்றிமாறன் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே விஜய்க்கு ஒரு கதையை சொல்லிட்டார். வெற்றிமாறனுடைய கதை விஜய்க்கு பிடிச்சிருக்கு. ஓ, இன்னும் வெளிப்படையாக பண்ணலாம் சார்னு சொல்லலை, ஆனாலும் அதற்கான ஒரு மூவ் ஒன்று போயிட்டு இருக்கு.
ஜெயிலர் படத்தின் வெற்றிக்காக ஒரு பங்குனை வந்து கொண்டு போயிட்டு கலாநிதி மாறன் ரஜினி அவர்களுக்கு கொடுத்ததாக, இப்போ அவருடைய சம்பளம் இதெல்லாம் சேர்க்கும் பொழுது அவருடைய சம்பளம்ங்கிறது விஜய் அவர்களுடைய சம்பளத்தை விட அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம் ஆமாம்,
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valai pechu anthanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தளபதி அறுபத்தெட்டு குறித்து சார் ஜோதிகா அவர்கள் இருப்பதாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ திடீர்னு சிம்ரன் உள்ள வர்றாங்க அப்படின்னு ஒரு செய்தி கிளம்பியிருக்கே, அது உண்மையா? வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ கடைசியாக நம்ம கேள்விப்பட்டது என்னென்னா, ஜோதிகாவும் கிடையாது, சிம்ரனும் கிடையாது. இப்போ என்னென்னா, அந்த இப்போ பெரிய விஜய் இருக்கார்ல, அப்பா விஜய், அவருக்கு ஒரு பேர் தேடுறாங்க. அந்த பேருக்கு தான் முதல்ல ஜோதிகாவை அவங்க பிளான் பண்ணது. அதில் ஏதோ பேச்சுவார்த்தை, ஒருவேளை ஜோதிகா அதிக சம்பளம் கேட்டாங்களா அல்லது என்னன்னு தெரியல, பட் அதில் ஒரு அது வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஜோதிகாங்கிறது ட்ராப் ஆயிடுச்சு. அதற்கப்புறம் தான் சிம்ரன்னு போனாங்க. இப்போ சிம்ரனும் இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அடுத்து யார் பண்ணுறாங்கங்கிறது இரநூறு நாளில் தெரிய வரும்.
இப்போ அடுத்து வேறொரு கதாநாயகியை தேடிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக அந்த ஏஜுக்கு ஒரு ஹீரோயின் போட்டு தானே ஆகணும்.
ஆமாம், ரெண்டு விஜய் அப்படிங்கும்போது நீங்கள் அதற்கு மாற்றாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தளபதி அறுபத்தெட்டுக்கு பிறகு அடுத்த படமாக தளபதி அவர்கள் வெற்றிமாறனோட பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்கே, அது உண்மைதானா சார்?
வெற்றிமாறன் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே விஜய்க்கு ஒரு கதையை சொல்லிட்டார். இப்போ இந்த படமெல்லாம் கமிட்ட லியோ கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு கதையை சொல்லிட்டார். இப்போ வெற்றிமாறன் மாதிரியான இயக்குநர்களோடு விஜய் மாதிரியான பிஸியான டைரக்டர் ட்ராவல் பண்ணுறதுல என்ன சிக்கல்னா, வெற்றிமாறனுடைய ஸ்லோ தான். அவர் ரொம்ப ஸ்லோவாக எடுப்பார், கதையை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டே இருப்பார், மாற்றிக்கிட்டே இருப்பார். அப்படிங்கிறது தான் ஒரு நெருடல். ஆனால் ஆஃப்டர் ஃபினிஷிங் வந்து அந்த படம் வேறு எங்கேயோ தூக்கிட்டு போயிடும். இப்போ விஜயே வந்து நாம் ஒரு நல்ல படத்தில் நடிக்கணும், காலம் முழுக்க பேர் சொல்கிற மாதிரி ஒரு படத்தில் நடிக்கணும் அப்படின்னா வெற்றிமாறன்ட்ட ஒரு ரெண்டு வருஷம் டேட்டை கொடுத்துடலாம், நீங்கள் பண்ணுங்கள் சார் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி இங்கே நடக்குமான்னு தெரியல. ஆனால் வெற்றிமாறனுடைய கதை விஜய்க்கு பிடிச்சிருக்கு. ஓ, இன்னும் வெளிப்படையாக பண்ணலாம் சார்னு சொல்லலை, ஆனாலும் அதற்கான ஒரு மூவ் ஒன்று போயிட்டுருக்கு.
அந்த டைம் தான் சார். வெற்றிமாறன் அதிக காலம் எடுத்துக்கிறாரு, அது விஜய் அதை அனுமதிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உள்ளது சார்.
ஆமாம் ஆமாம்.
சப்போஸ் அனுமதிச்சார் அப்படின்னா அந்த வாடிவாசல் அப்படிங்கிற படம் என்னதான் சார் ஆகும்?
இல்லை, வாடி வாசலை அவங்க பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த படத்தை வந்து ஓடிடியில் அவங்க கொடுத்துட்டாங்க.
இன்னார் டைரக்டரு, இன்னார் தயாரிப்பாளர், இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த அக்ரிமெண்ட்டே போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் முறைப்படி அந்த படத்தை பண்ணி கொடுக்கலன்னா நிறைய பிரச்சனைகள் ஆகும். அதனால் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ ஒருவேளை விஜய் அவர்கள் உள்ள வர்றாரு அப்படின்னா சூர்யாவுடைய அடுத்த ப்ராஜெக்ட்லேருந்து வாடிவாசல் தள்ளி போகலாம் அப்படின்ற.
நிச்சயமாக தள்ளி போகிறதுக்கு. ஆனால் இப்போ எதுவுமே வந்து கவர்மெண்ட்டு இது கிடையாது இல்லை, ஃபைல் கிடையாது இல்லை, கவர்மெண்ட் ஆர்டர் கிடையாது இல்லை.
ஆ ஆமாம்,
இப்போ அந்த ஓடிடி நிறுவனத்திட்ட போய் சார் வாடிவாசல் வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது, இப்போ இம்மிடியட்டாக விஜய் சார் கொடுக்குறாரு, அதனால் இந்த படத்தை நாங்கள் வந்து உங்களுக்கு எப்படியாவது பேசி முடிக்கிறோம், நீங்கள் இதை கொஞ்சம் தள்ளி வைங்கன்னா இப்போ ஆமான்னு சொல்ல போகிறாங்க.
அந்த கைதி டூ சொன்னீங்களே சார்,
ஆ சினிமா தானே. ஸோ அதனால் வந்து பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். ஒரு வேளை கொடுத்தா, கொடுக்கலன்னா என்ன நடக்குதுன்னு தெரியல.
அந்த லியோ திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்பு இருந்து கொண்டிருக்கு. இந்த ஆடியோ லான்ச் வந்து சென்னையில் தான் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இந்த ஆடியோ லான்ச்சுக்கு யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்னு டெய்லியும் இணையதளத்தில் ஒரு ஒரு பேர் ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது சார். முதல்ல கமலஹாசன் பேர் வந்தது, அடுத்து விக்ரம் பேர் வந்தது, இப்போ தனுஷ் பேர் வந்திருக்கு.
ம்
மூவரும் லியோ ஆடியோ லான்ச்சில் கலந்து கொள்ள போகிறார்.
ஏன் சிம்பு பேரை விட்டாங்க? சிம்பு அப்புறம் இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் சேர்த்து ஏற்ற வேண்டியதானே மேடையில்.
தமிழ் இண்டஸ்ட்ரி மொத்தமாக.
சும்மா இவங்க ஆர்வத்துக்கு என்னத்தையாவது ஒன்று இவர் வருவார் அவர் வருவார்னு விஜய் ஒத்துக்கணும்ல அதுக்கு. அந்த மேடையில் யார் ஹீரோ? விஜய் தானே. அப்போ விஜய் வந்து இன்னும் நாலு ஹீரோ ஏற்றி இந்த ஃப்ளாஷையும் கைத்தட்டலையும் பிரித்து கொடுத்துருவார் அவர். அது அவசியமானு கேட்குறேன். பிரித்து கொடுக்குறாரு இல்லை, அது ரெண்டாவது விஷயம். அது அவசியமே இல்லையே. அப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த மேடையில் வந்து விக்ரமை ஏற்றணும், கமலை ஏற்றணும்? இன்னொன்று வந்து விஜய் மேடையில் விஜய் பேச்சு தான் ரசிக்கப்படும். நீங்கள் யார் பேசினாலும் அறுக்காத உட்காருன்னுவாங்க. திரண்டிருக்கிற அவ்வளவு ரசிகர்களும் விஜய்னா கைதட்டுவான், விஜய்னா விசில் அடிப்பான், விஜய் பேச்சை மட்டும்தான் விரும்புவான். அப்போ மூணாவதாக ஒன்று அங்கே உள்ளே வரும்பொழுது, ரெண்டாவதாக ஒன்று உள்ளே வரும்போது அது இடைஞ்சலாக தான் பார்க்கப்படுமே தவிர இன்பமாக பார்க்கப்படவே படாது. இதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும், வர்றவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம் சார், கிட்டத்தட்ட அந்த கார்த்தி படம், அந்த விருமன் படம் ஆடியோ லான்ச்சில் நடந்த சம்பவங்கள் கூட ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். கார்த்திக்கும் சூர்யாவும் கீழே இருப்பாங்க, எல்லாரும் பேசும்போது பாரதி ராஜா பேசும்போதே கத்திக்கிட்டே இருப்பாங்க சார், ரசிகர் விடவே மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தது சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
பழைய விஜய் அவர்கள் வந்து என்னதான் படத்தில் பிஸியாக இருந்தாலும் இந்த அரசியல் வேலைகளை விடாமல் சரியாக கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுவும் கடந்த வாரம் ஒரு மீட்டிங்லாம் போட்டு பல திட்டங்கள்லாம் தீட்டினதாக சொல்கிறாங்களே, அது என்னதான் திட்டங்கள் தீட்டினாங்க சார்?
ஒன்றும் இல்லை, அந்த ஐடி விங்கு இருக்கு இல்லையா, அவருடைய ஐடி விங்கு, அதை வந்து இன்னும் பலப்படுத்துகிறார் அவர். அவங்க இன்னும் இந்த இந்த வேலை செய்யுங்க, இதை செய்யுங்க, நாளைக்கு சோஷியல் மீடியா தான் இந்த உலகத்தை ஆள போகுதுங்கிற அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு கணிப்பு இருக்குது. வீட்டுக்கு வீடு போய் நீங்கள் ஓட்டு கேட்குறத விட ஃபேஸ்புக்கிலையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் நீங்கள் கேட்குறது ஒவ்வொருத்தருக்கும் போயிடும். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி மாறிடுச்சு. பிஸ்னஸே அதில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பல பேர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே இந்த டெக்னாலஜிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதற்கான கூட்டம் தான் அது. இன்னொன்று அவர் பேஸ்மெண்ட்டை ரொம்ப சரியாக போட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ இந்த தெளிவு வந்து மற்றவர்களுக்கு இருந்ததுன்னா இல்லை. இப்போ புதுசாக க இப்போ சமீபத்தில் கட்சி ஆரம்பித்தவங்க இருக்காங்க, அல்லது நாலஞ்சு வருஷமாக கட்சி ஆரம்பித்து போகிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு இருக்கிற தெளிவு வந்து அவங்களுக்கு இல்லை. ஸோ அதை ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு.
அதுதான் அந்த அதில் அதில் ரொம்ப சிறப்பாக ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. சோசியல் மீடியாவில் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க அப்படின்னு எவ்வளோ பேர் கேட்டாங்கன்னு தெரியல. காலையில் கூட நான் ஒரு வீடியோ போட்டேன், கீழே வந்த கமெண்டெல்லாம் பார்த்தா ஒருத்தனும் திருந்தலைங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ அதனால் வந்து சொல்கிறவங்க சொல்லட்டும், நாங்கள் எது கேட்கணுங்கிற மாதிரி இருக்காங்க.
இப்போ இன்றைய தேதியில் அரசியல் களம் என்னவா இருக்குங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அரசியலுக்கு வர நினைக்கிறாரு விஜய் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
விடாமுயற்சி, கண்டிப்பாக முயற்சி எடுக்கும் செப்டம்பர்னு சொன்னீங்க. செப்டம்பர் வந்து விட்டது, முயற்சி எடுக்குமா சார்?
சரி, நாங்கள் சமீபத்தில் துபாய் போயிருந்தோம். அங்கே நிறையா அஜித் பற்றி நம்ம பேசணும். ஏன்னா அஜித் நாங்கள் வந்துட்டு போகிறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் அங்கே இருந்துட்டு போயிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக வந்தார் என்ன அப்படிங்கும்போது, துபாயில் அந்த படப்பிடிப்பு நடக்க போகுது, விடாமுயற்சி, அதுக்காக வந்தார். அப்புறம் நிறையா இந்த ட்ரோன்லாம் வாங்கியிருக்கிறார். அவருக்கு நீங்கள் இந்த பறக்கிற பொருட்கள் மேலாம் பெரிய ஆசை உண்டு.
ம்.
அவரே விமானம் தயாரித்து அதை வந்து பறக்கெல்லாம் விட்டவர் அவர்.
விமானம்,
ஸோ அவர் வந்து நிறைய ட்ரோன் வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. அங்கேயே ஒரு ஆஃபீஸும் போட்டிருக்காரு துபாயில். இப்போ எப்படி இந்த ஏகே மோட்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ட்ராவலுக்காக ஒரு விஷயம் இங்கே பண்ணாரோ, அதே மாதிரி இந்த ட்ரோன்களை வைத்து அங்கே ஏதோ ஒன்று ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ண போகிறாரு அவர்.
ஆமாம்,
அதை ஒரு விளையாட்டு சென்டராக உருவாக்கி அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ட்ரோனை வச்சு விளையாடலாங்கிற மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே இந்த கிளைடர் விளையாட்டு இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு மாதிரி ஒரு அச்சுறுத்துகிற விளையாட்டு இருக்குல்ல, ஆ அதெல்லாம் வந்து அங்கே நிறைய உண்டு.
பேராகிளைடிங், விமானத்துலேருந்து குதிக்கிறது.
துபாயில் வந்து அது பொழுதுபோக்காக பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இவர் ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து பண்ண போகிறாராங்கிறது தெரியல. துபாயில் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாரு, ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்காரு, இந்த ட்ரோன்லாம் நிறையா வாங்கியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது துபாயில் தான் இந்த படப்பிடிப்பும் நடக்குதுங்கிற ஒரு தகவலும் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அக்டோபர் முதல் வாரத்தில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அக்டோபர் மாதம் ஆரம்பித்தா படம் எப்போ வெளியாகும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா அடுத்த வருடம் மே தான் ஒரு படம்.
மேயில் படத்தை கொண்டு வர்ற மாதிரி இருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
அதற்குள்ளே விஜய் இரண்டு படம் பண்ணும்போது தான் அஜித் ஒரு படம் பண்ணுறாங்க போது அஜித் ரசிகர்களுக்கு இது ஒரு சோகமான ஒரு செய்தியாக இருக்குது சார். சிம்பு அவர்களுடைய படம் குறித்து எந்த அப்டேட்டுகளுமே சொல்லாமல் இருக்கீங்களே சார், ஏதாவது அப்டேட் இருக்கா சிம்பு குறித்து?
அக்டோபரில் ஷூட்டிங் போகிறதா சொல்கிறாங்க. வழக்கம் போல் ஒரே விஷயந்தான், சிம்பு வந்து அந்த படத்துக்காக பயங்கரமாக டியூன் ஆகிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் நாம் விசாரித்த வரைக்கும் அப்படிலாம் தெரில. அவர் ரொம்ப ஜாலியாக மொரிஷியஸ் எல்லாம் சுற்றிட்டு இருக்காரு
என்ன சார் தாய்லாந்தில் போயிட்டு பாக்ஸிங் கற்றுக்கிறாரு. ஆமாம் ஆமாம்,
சொல்கிறாங்க. பட் அவர் ஏதோ ஜாலியாக தான் சுற்றிட்டு இருக்காரு. மொரிஷியஸ் போய் போயிட்டு இப்போ தான் வந்தாரா இன்னும் வரலையான்னு தெரியல. ஒருத்தர்கிட்ட கேட்டால் வந்துட்டாருன்றாங்க, இன்னொருத்தர்கிட்ட கேட்டால் இன்னும் வரலன்றாங்க. ஸோ அது மாதிரி இருக்குது. பட் அவர் வந்து எப்படி சொல்கிறதுன்னு, அதுக்கு முன்னாடி இந்த இருக்கிற பிரச்சனைகள்லாம் அவர் முதல்ல சால்வ் பண்ணணும்.
அந்த பிரச்சனைகள் பற்றி டக்குன்னு அப்படியே பூம் ஆகிட்டு இருந்தது. ஆனால் அதற்கப்புறம் அப்படியே அமைதியாகவே இருக்கே சார்.
இல்லை, ஐசரி கணேசே நாங்கள் அண்ணன் தம்பிங்க, நானும் ராஜ்கமலும் பேசி முடிச்சு போனலாம் ஓப்பனாக சொல்லிவிட்டு இந்த பக்கம் கேஸை போட்டுட்டார் போல இருக்குது. அது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நின்றுடுச்சு. சிம்பு வந்து ஒரு கோடிக்கான ஷூரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்ன தீர்ப்பு வரப்போகுதுங்கிறதெல்லாம் தெரியல. மீண்டும் வந்து சிம்பு குறித்த பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, சிம்புடைய எல்லா படமுமே இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கும் பொழுது தவறு சிம்பு மீது தாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா இப்போ ஐசரி கணேஷ் வந்து பல படங்கள் எடுக்கிறாரு, பிரச்சனை இல்லாமல் ரிலீஸ் பண்ணிட்டு போகிறாரு. அப்புறம் மைக்கேல் ராயப்பன் நிறையா படம் எடுத்தார், பிரச்சனை இல்லாமல் ரிலீஸ் பண்ணிட்டார். சிம்புவை வச்சு படம் பண்ணும்போது மட்டும் அந்த தயாரிப்பாளர்களுக்கு எங்கேருந்தோ பிரச்சனை வந்துடுது. அப்போ யார் மீது தவறுங்கிறத நம்ம அலசி பார்க்க வேண்டியதாக இருக்குது. சிம்பு தொடர்ந்து இந்த மாதிரி செய்கிறது சிம்பு மீதே ஒரு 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 அதிருப்தியை ஏற்படுத்திடும். ரசிகர்களுக்கே சொல்கிறேன், சிம்புவினுடைய தீவிர ரசிகர்களை விட்டுருங்க. பொதுவாக சிம்புவை பார்க்குறவங்க இவருக்கு வேறு வேலையே இல்லைப்பா, எந்த கம்பெனிக்கு போனாலும் டார்ச்சர் கொடுப்பாருங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது எதிர்கால படத்துக்கு நல்லது கிடையாது. அவர் பண்ணுற படங்களுக்கும் அவருடைய வளர்ச்சிக்குமே அது நல்லது கிடையாது.
சார், முன்பு வந்து சிம்பு வந்து சரியாக ஷூட்டிங் வர்றது கிடையாது, இந்த மாதிரி சொல்கிறத காப்பாற்றுறது கிடையாதுன்னு சொன்னாங்க. அது ஒரு பிரச்சனையாச்சு. இப்போ அதெல்லாம் அவர் சரியாக பண்ணுறாரு. ஆனால் அவர் முன்பு பண்ண பிரச்சனைகள் இப்போ அவரை துரத்துதா சார்?
முன்பு பண்ண பிரச்சனை கிடையாது, இப்போ உள்ளது தான். இப்போ மாநாடு படத்துக்கு முன்னாடி வந்து சிம்பு யாருமே யாருமே சிம்பு நம்பி வரல.
அந்த
சிம்பு எதுக்குப்பா நம்ம கமிட் பண்ணிட்டு கடந்து சாகணும் வேணான்னு விட்டாங்க. ஆல்மோஸ்ட் படமே இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டார். அப்போ தான் வந்து அவருக்கே நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஒரு பக்கம் மைக்கேல் ராயப்பன் பிரச்சனை இருக்குது, இன்னொரு பக்கம் சிம்பு மீது இப்படி ஒரு இமேஜ் இருக்குங்கிறது ஒரு பெரிய எதிரியாக வந்து நிற்கிது. இப்போ இதையெல்லாம் சால்வ் பண்ணி ஒரு படத்தை முடிக்கிற ஆள் வேணும். ஏன்னா சிம்பு படம்னா ஃபைனான்ஸ் கொடுக்குறது கூட தயங்கினாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஃபைனான்சியர் ஒருத்தரை நம்பி கொடுக்கணும்னா அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் உள்ளே வரணும், பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒருத்தர் வரணும்னு தான் சுரேஷ் காமாட்சி உள்ளே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சிம்பு மீது இருந்த இமேஜே மாறிப்போச்சு. ஒழுங்காக ஷூட்டிங் வராரு, அழகாக நடிக்கிறாரு, சொன்ன டேட்டில் படம் வருது, படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வருது. அப்போ இனிமேல் நம்ம சிம்புவை கண்டு பயப்பட வேண்டாம், நம்ம சிம்பு வச்சு படம் எடுக்கலாம்னு நிறைய பேர் உள்ளே வராங்க. அப்படி வந்தவர் தான் ஐசரி கணேஷ். மறுபடியும் அவர் மாட்டிக்கிட்டார். அப்போ சிம்பு மீது மீண்டும் ஒரு கரை விழுது. இப்போ இதை தவிர்க்க வேண்டியது யார்? சிம்பு தானே.
புரியுது.
அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதை தவிர்க்கணும்னா ஒன்று அவர் ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜரை வைக்கணும். இப்போ எப்படி சூர்யாவுக்கு தங்கதுரன்னு ஒருத்தர் இருக்காரோ அந்த மாதிரி ஒரு ஒரு மேனேஜரை வச்சுக்கணும். அவர் என்ன பண்ணுவார்னா, சார் இத்தனாந்தேதியிலேருந்து இத்தனாந்தேதி டேட் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம், கம்பல்சரியாக ஷூட்டிங் போயாகணும், இவ்வளவு அட்வான்ஸு வாங்கியிருக்கோம், ஷூட்டிங் போக போக மிச்சம் காசு வரும் இப்படின்னு அவர் வந்து டியூன் பண்ணி கொண்டு போவார். ஸோ அப்படி போகாமல் நீங்கள் அவங்க அம்மாவே மேனேஜர்னு வரும்பொழுது பல சிக்கல்கள் இதில் வருது. சிம்பு வந்து எப்போ அதை முடிச்சுக்கிட்டு எப்போ திருந்த போகிறாருன்னு தெரியல. ஏன்னா வயசு ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னொரு பத்து வருஷம் நீங்கள் ஹீரோவாகவே நடிக்கலாம், பத்து வருஷத்துக்கு பிறகு நீங்கள் அப்பா கேரக்டர் வந்துடுவீங்க. அப்போ நீங்கள் திரும்பி பார்க்கும்பொழுது அடடா எத்தனை படம் பண்ணியிருக்கலாம், நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு தோணும்.
கிட்டத்தட்ட பிரசாந்த் இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதே மாதிரி தான் அதை வந்து சிம்பு ஏன் பண்ணுறாருன்னு தெரியல. நம்ம சிம்பு மேலே இருக்கிற அக்கறையில் தான் தொடர்ந்து சொல்கிறோம்.
அக்கறை.
ஆனால் அவருக்கு அது புரிய மாட்டேங்குது.
இன்று வந்து ஒரு செய்தி வெளியாக இருந்தது சார். அந்த ஜெயிலர் படத்தின் வெற்றிக்காக ஒரு பங்குனை வந்து கொண்டு போயிட்டு கலாநிதி மாறன் ரஜினி அவர்களுக்கு கொடுத்ததாக.
ம் ஆமாம்,
இப்போ அவருடைய சம்பளம் இதெல்லாம் சேர்க்கும் பொழுது அவருடைய சம்பளம்ங்கிறது விஜய் அவர்களுடைய சம்பளத்தை விட அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அவர் எவ்வளோ கொடுத்தாருன்னு தெரியல. பட் இந்த கலெக்ஷனில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து அவருக்கு லாபத்தில் பங்குன்னு தர்றாங்க. அது அந்த சம்பளத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வந்திருக்குங்கிறது நம்மளால் கால்குலேட் பண்ண முடியல. ஒருவேளை விஜய் சம்பளத்தை நெருங்கலாம் அல்லது அதிகமாகவும் போயிருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் அடுத்த படத்துக்கு நிச்சயமாக ரஜினி வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டாக ஒரு சம்பளம் கேட்பார் நிச்சயமாக. அது வந்து நீங்கள் லாபத்தில் பங்குங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு இப்போ எப்படி விஜய் வந்து ஒரு இரநூறு கோடி கேட்டு அதை வாங்கினாரோ அதை விட ஜாஸ்தியாக கேட்பறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ விஜய்க்கு சம்பளம் ஒரு இரநூறு கோடிங்கிறீங்க. ஒரு அட்லி மாதிரியான ஒரு டேரக்டர் அப்படின்னா ஒரு ஐம்பது கோடி, படத்துடைய டேரக்டருக்கும் ஹீரோக்குமே இரநூத்தம்பது கோடினா படம் பட்ஜெட் எவ்வளோ சார் எடுப்பாங்க இதுக்கப்புறம்?
ஏங்க தயாரிப்பாளர்கள் என்ன அந்த அளவுக்கு இழிச்ச வயர்களாக என்ன? அதெல்லாம் கிடையாது. இல்லை, இப்போ நீங்கள் நூறுரூவா போட்டிங்கன்னா அந்த நூறுரூவாய்க்கான ரிட்டர்ன் வந்தால் தான் போடுவாங்க. சும்மாலாம் ஒரு பெருமை கொண்டு போய் போடவே மாட்டாங்க யாராக இருந்தாலும். அப்படி தான் ரஜினிக்கு கொடுக்கப்பட்ட சம்பளமும் சரி, விஜய் கொடுக்கப்பட்ட சம்பளமும் சரி.
விஜய்க்கு கூட.
இன்றைக்கி இரநூறு கோடி கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதுங்கிறது அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் தியேட்டருக்கு வந்து அந்த படம் ஓடி வர்ற கலெக்ஷனில் எம்ஜியில் அவங்களுக்கு அமௌண்ட் வந்ததுன்னா அது எங்கேயோ போய் நிற்கும். அப்போ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்க ஒரு சம்பளத்தை நிர்ணயிக்கிறாங்க. சினிமாவில் வந்து நீங்கள் ஒரு பத்து பைசா ஒருத்தருக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னா எந்த ஆதாயமும் இல்லாமல் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அது அவங்களுக்கு ஒரு கணக்கு சரியாக இருக்குது, கொடுக்குறாங்க.